கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அன்பானவர்களே, தாழ்மை என்பதை நாங்கள் படித்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். தாழ்மை உள்ளவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி, இது நான் சொல்லுகிற விடயம் தாழ்ந்திருக்கவும் தெரியும், தெரிய வேண்டும், எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசித்து விட்டு நான் இந்த செய்திக்குள்ளே கடந்து செல்லுகிறேன். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அன்பானவர்களே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் அது சொல்றார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அடுத்து சொல்றார், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். அன்றைக்கு சொல்லுகிற தியானத்தினுடைய தலைப்பு தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே அன்பானவர்களே, ஆஹ் பல நேரங்களிலே நாங்கள் சொல்லுகிற காரியங்கள் ஆஹ் அநேகராலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது நல்லது என்று சொல்வதற்கு ஏதுவாக பேசப்படத்தக்கதான ஒரு பேசு பொருளாக பல காரியங்கள் இருந்து கொண்டிருக்கும். எங்களை அநேகர் கனம் பண்ணுவார்கள். எங்களை அன்புக்குரியவர்களே நல்ல மரியாதை செலுத்தி எங்களுக்கு நல்ல ஒரு நல்ல இடத்திலே வைத்திருப்பார்கள். ஆனால் சில நேரங்களிலே அன்பானவர்களே, சில மனிதர்கள் எங்களுக்கு தெரியாதவர்களாக இருக்கலாம், சிலவர்கள் தெரிந்தவர்களாக இருக்கலாம். நாங்கள் எப்படி கனப்படுத்தப்பட்டவர்களாக அல்லது நாங்கள் சொல்லுற காரியங்கள் எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நல்லதென்று அநேகராலே ஆஹ் சொல்லப்படும் அந்த அதை அந்த நேரங்களை விட அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே எங்களை ஒரு அவமானப்படுத்தி, ஒரு மதிக்காமல், கனம் கனம் பண்ணாமல், நாங்கள் சொல்ற காரியங்களை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு இப்படியான நிலைகள் வரும் பொழுது அன்புக்குரியவர்களே, எங்களை ஒரு ஒரு அற்பமா எண்ணும் பொழுது அந்த நேரங்களிலே நாங்கள் ஒரு பெருமையாக, என்ன ஏன் எனக்கு என்னை இப்படி நடத்துகிறார்கள், நான் யார் என்று தெரியுமா, ஆஹ் நான் எப்படி கனப்படுத்தப்பட வேண்டியவன், ஆஹ் நான் எப்படியாக என்னை என்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். இவர்கள் எல்லாம் இப்படி ஒரு ஒரு அசத்தி அசதியாக அல்லது அலட்சியமாக அற்பமாக ஒரு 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 பொருட்டாக எண்ணாதபடி மதிக்காமல் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய மாம்சத்திலே எழும்பி ஆஹ் அல்லது அன்பானவர்களே நாங்கள் எங்களுடைய செயல்முறைகளினால் சண்டைகள் செய்தோ கோபப்பட்டு பேசியோ இப்படி இருக்கக்கூடாது. இந்த நேரங்களிலே தாழ்ந்திருக்கும். பவுல் சொல்றார், ஓகே, என்னுடைய காரியங்கள் எடுத்துக்கொள்ளப்படாவிட்டாலும் என்னை மதிக்காவிட்டாலும் என்னை அற்பமா எண்ணினாலும் குறைவா எண்ணினாலும் நான் இந்த நேரங்களிலும் நான் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். இதிலே நான் சகித்து என்னை நான் தேவனுக்குள்ளாக அமைதியாய் நான் இருப்பதற்கும் நான் பழகினேன் அல்லது கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன், தேவன் என்னை அப்படி நடத்தினார் என்று அங்கே பவுல் சொல்றார். அதுதான் நான் சொல்லுகிறேன். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வீட்டிலோ ஆஹ் அல்லது வேலை இடங்களிலோ சபையிலோ அன்பானவர்களே நண்பர்கள் மத்தியிலோ சில வேளைகளிலே எங்களை ஒதுக்கி ஆஹ் எங்களுடைய பேச்சுக்களை ஒரு ஆஹ் அச அலட்சியம் பண்ணி அதை ஒரு ஒரு பொருட்டாக எண்ணாமல் ஆஹ் எங்களை மதிக்காமல் ஒரு இடத்திலே எங்களை நடத்தும் பொழுது அந்த இடத்திலே நாங்கள் அன்பானவர்களே கோபப்படாமல் ஆஹ் அது அந்த இடத்திலே நாங்கள் ஒரு மாம்சத்திலே எழும்பி சண்டை பிடித்து என்ன என்ன இப்படி கதைக்கிறீர்கள், என்ன என்ன ஒரு மதிக்காமல் எனக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்று நாங்கள் அந்த இடத்திலே எழும்பாதபடிக்கு அன்பானவர்களை தாழ்ந்திருக்கவும் அமைதியா இருக்கவும் சாந்தமா இருக்கவும் சகித்து கொண்டு அந்த இடத்திலே கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று நாங்கள் இருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார். ஆமென். இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அன்பானவர்களே, சிலர் எத்தனையோ பேர் தங்களை குறித்து ஒரு குறைவாய் பேசிவிட்டார்கள். ஆஹ் தங்களுடைய தாங்கள் சொன்ன ஆலோசனைகளை இவர்கள் இவ்வளவு காலம் கேட்டு கேட்டு நடந்தார்கள், அல்லது நல்ல ஆலோசனை என்று சொன்னால் இப்பொழுதெல்லாம் அதை அசட்டை பண்ணுகிறார்கள், ஆஹ் அதை உதாசீனப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் நல்லதில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று அதை அதை குறைவாக அலட்சியம் பண்ணி தள்ளிவிடும் பொழுது அநேகர் தவறான முடிவுகள் அல்லது சண்டைகள் செய்து அல்லது தங்களை ஏன் இப்படி மதிக்கவில்லை, தங்களை இப்படியெல்லாம் குறைவாக எண்ணுகிறார்கள், தங்களுடைய காரியங்கள் ஒன்றும் எடுத்துக்கொள்ளப்பட படவில்லையே என்று ஒரு தவறான முடிவுகளை எடுக்கிறதை கூட நாங்கள் உலகத்திலும் பார்க்கிறோம். ஆமென். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், எங்களுக்கு எந்த நேரத்திலும் அன்பானவர்களே இந்த சத்தியம் எங்களுக்குள்ள இருக்க வேண்டும். சில நேரம் எங்களை சில இடங்களிலே ஒரு நாங்கள் கனம் பண்ண வேண்டிய இடங்கள்ல கூட எங்களை கனப்படுத்தாமல் போகலாம், எங்களை ஒரு உதாசீனப்படுத்தலாம், குறைவாக பேசலாம், நாங்கள் சொல்லுகிற காரியங்களை ஒரு ஒரு பொருட்டாக எடுக்காமல் ஆஹ் இருக்கலாம். அந்த இடங்களிலும் அன்பானவர்களே, நாங்கள் தாழ்ந்திருக்க கற்றுக்கொள்ள பழக வேண்டும், தாழ்ந்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னால் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலதும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். அதனாலே ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் எந்த இடத்திலும் நாங்கள் சொல்லுகிற காரியங்கள் கர்த்தருக்குள்ளாகத்தான் இருக்கும். ஆஹ் அது தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் இருக்கு. சில வேளை அதை ஏற்று அதை உதாசீனப்படுத்துவார்கள், சில வேளைகள் அதை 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 அலட்சியம் பண்ணுவார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த இடத்திலும் ஏன் நான் சொன்னது எடுத்துக்கொள்ளவில்லை இவர்கள், ஆஹ் அதை அலட்சியம் பண்ணிவிட்டார்கள் என்று நாங்கள் அன்பானவர்களை மனமுடைந்து போகாமல், ஆஹ் நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு கோபங்கள் வந்து அவர்களோடு வாதாடாமல் தாழ்ந்திருக்கவும் அந்த இடங்களிலும் யா பரவாயில்லை, என்னை இவர்கள் மதிக்கவில்லை, என்னை கனம் பண்ணவில்லை, என்னுடைய நிலைமை எவ்வளவுத்துக்கு ஒரு முக்கியமானவராக இருந்து இருக்கிறேன், என்னை இவர்கள் மதிக்கவில்லை என்றாலும் அந்த இடங்களிலும் தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று சொல்லி பவுல் சொன்னது போல அன்பானவர்களே, நானும் நீங்களும் இப்படியான சூழ்நிலைகள் எங்களை அசதியாக அலட்சியமாக உதாசீனப்படுத்தி ஆஹ் நாங்கள் சொல்லுற காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அன்பானவர்கள் இப்படி எங்களை குறைவாக பேசி இப்படி எல்லாம் நடத்தும் பொழுது அந்த இடத்திலும் நாங்கள் தாழ்ந்திருக்கத்தக்கதாய் கர்த்தருக்குள்ளாக நாங்கள் சகித்து அவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி நாங்கள் இருக்க வாழத்தக்கதாக எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது மிகவும் முக்கியமான சத்தியம் அன்பானவர்களே. ஆமென். ஆகவே எங்களை நாங்கள் கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். ஆமென். எங்களுடைய காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமாகத்தான் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதிலே சில காரியங்களை சொல்லுகிறோம், ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்காக நாங்கள் எங்களை ஒரு எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு ஏன் இப்படி நடக்கவில்லை என்னத்துக்கென்று கர்த்தரையும் கேட்காமல் தாழ்ந்து கர்த்தரையும் கேள்வி கேட்காமல் கர்த்தருக்குள்ளே தாழ்ந்திருக்க நாங்கள் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆமேன். அதான் பவுல் சொல்றார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். சில வேளை என்னை என்னை மதிக்காமல் கனம் பண்ணாமல் நான் சொல்ற காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அந்த இடத்தில் நான் தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொள்ள பழகினேன் அல்லது தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று பவுல் சொல்கிறார். நான் சில வேதத்திலே சில உதாரணங்களை சொல்லி நான் சொன்னது போல உலகத்திலே இப்படியான சூழ்நிலைகளிலே பலர் அன்புக்குரியவர்களே தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொண்டவர்களை பார்க்கிறோம். என்றால் தாங்கள் சொன்ன அந்த ஆலோசனைகள் ஆஹ் தங்களை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை, கனம் பண்ணவில்லை ஆஹ் என்று சொல்லி அல்லது எங்களை இப்படி அஹ் குறைவாக பேசிவிட்டார்கள், பிழையாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லி தங்களுக்கு இப்படி ஏன் இவர்கள் சொல்லுவான் என்று சொல்லி அன்பானவர்களை அதிலே மனமுடைந்து மனமுடைந்து தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொண்டவர்களையும் நாங்கள் உலகத்திலே பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி போகக்கூடாது. சில வேளைகளிலே, சில நேரங்களிலே அது மனம் வேதனையாக இருக்கும். ஏன் இப்படி என்னை மதிக்கவில்லை, அல்லது இப்படியாக இந்த இடத்திலே என்னை வர சொல்லிவிட்டு அவர்கள் என்னை ஒரு ஒரு பொருட்டாக என்னை நினைக்கவில்லை, அல்லது நான் அவர்கள் சொன்ன காரியங்களை எனக்கு அதை முக்கியமாக அதிலே வெளிப்படுத்தவில்லை என்று சில வேளைகளில் அன்புக்குரிய அந்த நேரங்கள் எல்லாம் நாங்கள் ஒதுக்கப்படும் பொழுது அதிலும் தாழ்ந்திருக்கவும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியமான விடயங்கள். சில வேளைகள் அது வீடுகளிலும் சம்பவிக்கலாம், பிள்ளைகளுக்குள்ளேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ சபையிலேயோ வேலை இடங்களிலோ பாடசாலைகளிலோ கூட உங்களுக்கு ஏதாவது உங்களை துக்கப்படுத்தி குறைவாக ஆஹ் அற்பமாக நீங்கள் சொல்லுகிற காரியங்களை மதிக்காமல் மற்றவர்கள் இருக்கும் பொழுது தாழ்ந்திருக்க பழகுங்கள், தாழ்ந்திருக்க பழகுங்கள். அதனாலே நீங்கள் சண்டை பிடித்து ஏன் எனக்கு இப்படி, ஏன் என்னை மதிக்கவில்லை, நான் சொல்ற காரியம் ஏன் கேட்கவில்லை என்றெல்லாம் ஆஹ் மாம்ச பிரகாரமாய் எழும்ப வேண்டாம். வேதத்திலே நான் சில காரியங்களை சொல்லுகிறேன் அன்பானவர்களே, பாருங்கள். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்திலே கடைசி வசனத்தை முதல் வாசிக்கிறேன். அகித்தோப்பேல் என்று சொல்லுகிற ஒரு மனுஷனை குறித்து நான் சொல்லுகிறேன். ஏன்னா இந்த அகித்தோப்பேல் என்ற மனுஷனுடைய ஒரு ஆலோசனை தாவீதுக்கும் அப்சலோமுக்கும் அவன் சொல்லுகிற ஆலோசனை ஒரு தேவ வாக்கை போல் இருந்ததாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அகித்தோப்பேல் ஒரு கட்டத்திலே அப்சலோமுக்கு சொன்ன அந்த ஆலோசனையின் பிரகாரம் அவர்கள் நடக்காதனாலே அவன் தன்னை மாய்த்து கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், முதல் ரெண்டு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூன்று வாசிக்கிறேன். அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை எல்லாம் தேவனுடைய வாக்கை போல இருந்தது. அப்படியே அகித்தோப்பேலின் ஆலோசனை எல்லாம் தாவீதுக்கும் இருந்தது, அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது. இதை போல பாருங்கள், ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் மட்டும் வாசிக்கிறேன், ஏனென்றால் அப்பதான் விளங்கும். பின்பு அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, நான் பன்னீராயிரம் பேரை தெரிந்து கொண்டு எழுந்து இன்று இராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும். அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமாய் இருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன். அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் ஓடிப்போவதனால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி ஜனங்களை எல்லாம் உம்முடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன். இப்படி செய்ய நீர் வகை தேடினால் எல்லாரும் திரும்பின பின் ஜனங்கள் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்றார். இந்த வார்த்தை அப்சலோமின் பார்வைக்கும் இஸ்ரவேலுடைய சகல மூப்பரின் பார்வைக்கு நலமாய் தோன்றினது. ஆகிலும் அப்சலோம் அற்கியனாகிய ஊசாயை கூப்பிட்டு அவன் வாய்மொழியை கேட்போம் என்றான்.
ஊசாய் அப்சலோமிடத்தில் வந்தபோது அப்சலோம் அவனை பார்த்து, இந்த பிரகாரமாக அகித்தோப்பேல் சொன்னான், அவன் வார்த்தையின்படி செய்வோமோ அல்லவென்றால் நீ சொல் என்றான். அப்பொழுது ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பேல் இந்த விசை சொன்ன ஆலோசனை நல்லதல்ல என்றான். அன்பானவர்களே, இந்த அகித்தோப்பேல் இதற்கு முன்பதாக இந்த அப்சலோமினுடைய தகப்பனாகிய தாவீதோடு இருந்து தாவீதுக்கு அவன் சொன்ன ஆலோசனை எல்லாம் தேவ வாக்கை போல் இருந்தது. அவன் சொன்னபடியெல்லாம் நடந்தது. அவன் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு தாவீது ஆஹ் செயற்பட்ட பொழுது அதெல்லாம் நல்லபடியாய் நடந்தது. ஆனால் இதற்கு பிற்பாடு தாவீதை விட்டு பிரிந்து தாவீதுக்கு எதிராய் தாவீதினுடைய மகனாகிய அப்சலோமோடு சேர்ந்து அங்கே தாவீதுக்கு எதிராக ஒரு ஆலோசனையை அப்சலோமுக்கு சொல்லுகிறார். அதுதான் நாங்கள் வாசித்தோம். அந்த ஆலோசனை அப்சலோமுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நலமாய் தோன்றினது. ஆனாலும் அப்சலோம் அந்த ஊசா என்று சொல்லுகிற மனுஷனை கூப்பிட்டு இப்படி ஒரு ஆலோசனை சொல்லுகிறார், இதன்படி செயற்படுவோமா என்று, இது நல்லமா என்று கேட்ட பொழுது அந்த ஊசாய் என்று சொல்லுகிற அந்த மனுஷன் அற்கியனாகிய ஊசாய் சொல்லுகிறார், இப்பொழுது சொன்ன இந்த ஆலோசனை இது நல்லதல்ல என்று சொல்லி அங்கே அவன் சொல்லுகிறான். அன்பானவர்களே, இது நல்லதல்ல என்று சொல்லி வேற விதங்களிலே வேற அவன் சொல்லுகிற ஆலோசனையின்படி அங்கே செயற்பட்டதினாலே அன்பானவர்களே, இந்த அகித்தோப்பேல் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், அவன் இதை தான் சொன்னபடி நடக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டான். பாருங்கள், இருபத்தி அப்பொழுது அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவன் அவனை அடக்கம் பண்ணினான். பாருங்கள், என்ன விஷயம் அன்புக்குரியவர்களே, இங்கே பாருங்கள், தான் சொன்னபடி நடக்க இல்லை. ஆஹ் தன்னை தன்னுடைய காரியம் அதில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் தாழ்ந்திருக்கும். சில வேளைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம், சில வேளை மதிக்க மாட்டார்கள், எங்களை கனம் பண்ண மாட்டார்கள், எங்களை கனம் பண்ணுவோம் என்று சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். நீங்கள் தான் இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இடங்களில் போன பிற்பாடு எங்களை மதிக்காமல் நாங்கள் சொல்ற காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அன்பானவர்களே அங்கே செயற்படும் பொழுது நாங்கள் அந்த இடங்களில் ஒரு தவறான முடிவுகளை, தவறான எங்களுடைய பேச்சுக்களை வெளிப்படுத்தாமல், செய்கைகளை வெளிப்படுத்தாமல் தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அந்த இடங்களிலே சரி, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நான் சொன்னது போல அவருடைய தீர்மானத்தின்படி அவரிடத்தில் அன்பு கூறுகிறவருக்கு சகலது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. கர்த்தரை நம்பி நாங்கள் செயற்படும் பொழுது சில வேளைகளில் இப்படியான சூழ்நிலைகள் எங்களை உதாசீனப்படுத்தி துக்கப்படுத்தி நாங்கள் சொல்ற காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல், ஆஹ் எங்களை மதிக்காமல், எங்களை குறித்து சில வேளை தவறான காரியங்களை சொல்லும் பொழுது அன்பானவர்களே தாழ்ந்திருக்கவும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆமென். நாங்கள் சொல்ற காரியம் சில வேளைகளிலே பல நேரங்களிலே அநேகர் ஏற்றுக்கொண்டு நல்லதென்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் அவர்களாலே சில வேளைகள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை அதை விட்டு வேற ஒரு ஆலோசனைகளை கேட்டு நடக்கிற பொழுது சில வேளை நாங்கள் துக்கப்படக்கூடாது, மனமுடையக்கூடாது. அன்பானவர்களே, நாங்கள் அல்லது அவர்களுக்கு எதிராக நாங்கள் செயற்படக்கூடாது. அல்லது எங்களை என்ன, நான் அப்ப என்னுடைய காரியம் எல்லாம் இனி சரிவராதோ, என்னுடைய காரியம் இனி எல்லாம் கர்த்தர் என்னுடைய இது என்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலிருந்து இனி அவருடைய கா வல்லமையான காரியங்களை வெளிப்படுத்த, இப்படியெல்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளேயே அன்பா அன்பானவர்களே மாம்ச பிரகாரமா யோசித்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. அதைத்தான் நான் மீண்டும் சொல்லுகிறேன். தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்கும். சில வேளைகளிலே இப்படியான எங்களை குறைவுபடுத்தி ஆஹ் எங்களை மதிக்காமல் கனம் பண்ணாமல் இருக்கும் பொழுது அன்பானவர்களே, நாங்கள் கர்த்தருக்குள்ளாக கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று நாங்கள் அமைதியாய் சகித்து கர்த்தருக்குள்ளேயாக தாழ்ந்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். இன்னொரு உதாரணத்தை சொல்லுகிறேன். அங்கே பாருங்கள், ஆமானை குறித்து ஒரு விஷயம் சொல்லப்படும். எஸ்தர் புஸ்தகத்தில் நான் வாசிக்கிறேன். எஸ்தர் மூன்று முதலாவது அதிகார முதலாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மெத்தாயின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுகளுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசல் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாம் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. அப்பொழுது ராஜாவின் அரண்மனை வாசல் இருக்க ராஜாவின் ஊழியக்கார் மொர்தெகாய் பார்த்து, நீ ராஜாவின் கட்டளையை மீறுகிறது என்ன என்று கேட்டார்கள். இப்படி அவர்கள் நாளுக்கு நாள் அவளுடனே அவனுடனே சொல்லியும் அவன் தங்களுக்கு செவிகொடாத போது தான் யூதன் என்று அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்தபடியால் மொர்தெகாயின் சொற்கள் நிலை நிற்குமோ என்று பார்க்கிறதுக்கு அதை ஆமானுக்கு அறிவித்தார்கள். ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாதை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானான். ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கைபோடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது. மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னாரென்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால் அகாஸ்வேருவின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற மொர்தெகாயின் ஜனமாகிய யூதர் எல்லாம் சங்கரிக்க அவன் வகைதல். அன்பானவர்களே, இங்கே பாருங்கள், இந்த ஆமான் தன்னை இந்த மொர்தெகாய் ஆ வணங்கவில்லை, நமஸ்கரிக்கவில்லை, தன்னை கனப்படுத்தவில்லை என்று சொல்லி அன்பானவர்களே என்ன செய்கிறான் என்றால் இந்த யூத ஜனங்களையே அழிக்கும்படியாய் வகை தேடினான். ஆமென். அன்பானவர்கள், நான் என்ன இதுல இருந்து சொல்றேன்னால், தாழ்ந்து இருக்க சில வேளைகளிலே சிலர் எங்களை மதிக்காமல் இருக்கலாம், கனம் பண்ணாமல் இருக்கலாம், சிலர் எங்களை உதாசீனமாகவே எங்களை அவர்கள் பார்க்கிறவர்களா இருக்கலாம். அன்பானவர்களே, அதை நாங்கள் என்ன, இவர் என்ன மதிக்கவில்லை, இவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், இவருக்கு ஏதாவது ஆ ஏதாவது காரியத்தை படிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி மாம்ச பிரகாரமா யோசிக்க வேண்டாம். அன்பானவர்களே, சபையில இருக்கலாம், ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம். சில வேளைகளை சிலர் சிலருடைய செய்கைகள் தெரியும், அவர்கள் மதிக்காமல் அவர்கள் எப்படியாக அவர்களுடைய செயற்பாடுகள் ஒரு ஒரு கடினமாக அவர்களுடைய நடத்தைகள் இருக்கும். ஆனாலும் தாழ்ந்து அவர்களுக்கு எதிராக நாங்கள் மாம்ச பிரகாரமா யோசித்து ஆஹ் ஒரு ஊழியக்காரனா இருந்தால் அவருக்கு அவருக்கு ஏதாவது குத்தத்தக்கதாக பேச வேண்டும். இதெல்லாம் அன்பானவர்களே, நாங்கள் மாம்ச பிரகாரமா யோசிக்க கூடாது. நாங்கள் இந்த மொர்தெகாய் எப்படியாக ஆமானை நமஸ்கரிக்காமல் வணங்காமல் இருந்த பொழுது ஆமான் அவன் மேலே மூர்க்கம் கொண்டான் என்று சொல்லப்படும். யூதரையெல்லாம் அவன் நிமித்தம் யூதரை அழிக்கும்படியாக அவன் வகை தேடினானா. ஆமென். பாருங்க, அவன் நமஸ்கரியாக்கன்னு அவன் மூக்கம் கோபம் கொண்டான். இப்ப நாங்களும் அப்படி செய்யக்கூடாது. தாழ்ந்திருக்கவும் தெரிந்து, அதுதான் நான் சொல்றேன். அன்பானவர்களே, வீட்டுல கூட சில நேரம் மனைவி கணவனை மதிக்காம இருக்க, மதிக்க வேணும், அதுதான் ஒழுங்கு. ஆனா அந்த இடத்திலும் அன்பானவர்களே, கணவன் மனைவி மீது கீழே ஒரு ஒரு அன்பு செலுத்தாமல், கண மனைவி கணவன் மீது அன்பு செலுத்தி இப்படி இருக்கும் பொழுது சில வேளை அதிலே நாங்கள் ஒரு கோபம் கொண்டு சொல்ல வேண்டும், தாழ்மையாய் தான் ஒரு சாந்தமாய் சொல்லத்தான் வேண்டும். ஆனால் அன்புக்குரியவர்களே, நாங்கள் அதிலே கோபம் கொண்டு சண்டை பிடித்து அல்லது ஏதோ ஒரு காரியம் எனக்கேன் இப்படி என்று சொல்லி எங்களை மாய்த்து கொண்டு இப்படியெல்லாம் அன்பானவர்களே நாங்கள் இருந்து விடக்கூடாது. அதான் சொல்றேன், தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். எந்த நிலையிலும் எப்படி எந்த இடங்கள்ல எங்களை ஒரு கனம் பண்ணாமல் உதாசீனப்படுத்தி குற்றப்படுத்தி ஒதுக்கி ஆ எப்படி எங்களை எங்களுக்கு எதிராக அவர்கள் காரியங்கள் செய்தாலும் இந்த இடங்களிலே நாங்கள் தாழ்ந்திருக்கவும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அன்பானவர்களே. ஆகவே நாங்கள் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. நாங்கள் கோபங்கொண்டு பொய், அதாவது கோபங்கொண்டு மற்றவர்கள் மீது ஏதாவது செய்கைகளிலே சண்டைகள் பிடித்து, ஏன் என்னைக்கு இப்படி செய்தீர்கள், ஏன் என்னை மதிக்கவில்லை, ஆ எனக்கு ஏன் இப்படியாக இப்படி என்னை ஒதுக்குகிறீர்கள், உதாசீனம் பண்ணுகிறீர்கள் என்றெல்லாம் அன்பானவர்களே நாங்கள் அவர்களிடத்திலே சண்டை பிடித்து காரியங்கள் செய்து தாழ்ந்திருப்போம். கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். தாழ்ந்திருப்போம். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் நாங்கள் அம அமைதியாய் அன்புக்குரியவர்களே இவைகளை அவருடைய பாதத்திலே வைத்து கொள்வோம். கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆகவேதான் சொல்கிறேன், நாங்கள் பவுல் சொன்னது போல தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று சொன்னது போல உங்களுடைய நாளிலும் இந்த செய்தியினுடைய தலைப்பு எனக்கும் உங்களுக்கும் தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். எங்களை உதாசீனப்படுத்தி கனவீனப்படுத்தி கனம் பண்ணாமல் நாங்கள் சொல்ற காரியங்களை சில வேளைகளிலே எடுத்துக்கொள்ள அநேகம் தடவை எங்களுடைய ஆலோசனைகள் அவர்களுக்கு மிகவுமே பிரியமா இருந்திருக்கும். அது நல்லது போல சில வேளை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் உதாசீனப்படுத்தும் பொழுதும் அன்பானவர்களே, நாங்கள் அதிலே கோபப்படாமல் எங்களுக்குள்ளே ஒரு மனமுறிவு மனமுடைவு வராமல் அந்த இடங்களிலும் கர்த்தருக்குள்ளே கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று தாழ்ந்திருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஆமென். ஆகவே அன்பானவர்களே, மறக்க வேண்டாம், எந்த சூழ்நிலையிலும் உங்களை ஒரு கனவீனப்படுத்தி உங்களை ஒதுக்கி, ஆமென், உங்களை மதிக்காமல் எந்த இடங்களிலே நீங்கள் சில வேளைகளிலே ஒரு முக்கியமானவராக இருந்தாலும் சில நேரங்களிலே அன்பானவர்களே உங்களை கனவீனப்படுத்தப்படும் பொழுது, கனவீனப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும் பொழுது, நீங்கள் உங்களுடைய காரியங்கள் அதிலே எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கும் பொழுது கர்த்தருக்குள்ளாக அன்புக்குரியவர்களே நாங்கள் தாழ்ந்திருக்கவும் எங்களை தெரிந்திருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.